அஸ்ஸலாமு அலைக்கும். Hi hello welcome to N B vlog. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வெஜ் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சு அதில் தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ரைஸ் தான் வேக வைக்க போகிறோம். அதனால நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ரைஸை போட்டுக்கலாம். ரொம்பலாம் குக் ஆகணும் இல்லை, ஒரு தொண்ணூறு சதவீதம் குக் ஆனால் போதும். உப்பை போட்டு குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், வெந்துருச்சு, தொண்ணூறு சதவீதம் வெந்துருச்சு. இந்த பதத்தில் இருந்தால் தான் ஃப்ரைட் ரைஸ்க்கு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கரெக்டாக உடையாமல், இல்லாட்டா குழஞ்ச மாதிரி இருக்கும். அதை வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிறோங்க, தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு. இப்போ அதுக்கு தேவையான பொருள் வந்து பெரிய வெங்காயத்தில் ஒன்று எடுத்திருக்கோம், கோபிஸில் கொஞ்சம் எடுத்திருக்கோம், குடைமிளகாயில் பாதி எடுத்திருக்கோம், ரெண்டு கேரட் எடுத்திருக்கோம். இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் சாட் மசாலா ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன்,
வீட்டில் செஞ்ச சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு ஸ்பூன்,
அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ
அடுப்பு ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம காலிஃப்ளவர் பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, பொரிச்சாச்சு. பாருங்க, எல்லா காலிஃப்ளவரையும் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கிறோங்க. இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது கூட ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இது கூட நறுக்கி வச்சிருந்தோம்ல வெங்காயம், அதை போட்டுக்கலாம்.
இப்போ இது கூட நறுக்கி வச்சப்ப நறுக்கி வச்சிருந்தா கோபிஸ் போட்டுக்கலாம். அதோட எல்லா காய்கறிகளையும் போட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிண்டிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ரைஸ்லேயும் போட்டுக்கோங்க, இதுலேயும் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. பாருங்க, இப்போ நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ இது கூட மசாலாக்களையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ நல்லாவே வந்து பச்சை வாசனை போய் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ காலிஃப்ளவர் பொரிச்சோம்ல, அதை போட்டுக்கலாம். அது கூட புதினா மல்லியும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கிறோங்க. இப்போ இது கூட ரைஸ் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிறோங்க.
இப்போ இது கூட டொமேட்டோ சாஸ் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிறோம். சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம்.
நல்லா கிளறி விட்டுக்கிறோங்க. பாருங்க, வெஜ் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. வணக்கம் வணக்கம், சுவையான வெஜ் ஃப்ரைட் ரைஸ். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு இது போல் செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக உங்களை வந்து சேரும். Okay, bye bye.